வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு மகன் வந்து ஒரு வீடு வாங்குறாரு. மகன் வந்து ஒரு வீடு வாங்கும்போது அது அப்பா ஜாதகத்துல என்ன ரிஃப்ளெக்ட் ஆகுது, இல்ல அப்பா ஜாதகத்துல ஒரு மகன் வந்து வீடு வாங்குறாரு அப்பா ஜாதகம் மூலியமா, அப்ப ம மகன் ஜாதகத்துல அது என்ன மாதிரி காட்டுது, எப்படி காட்டுது அப்படின்றத நம்ம ஒரு உதாரணங்களோட பார்க்கலாம். ஒரு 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 தந்தையார் ஜாதகத்துல மகன் வீடு வாங்கும்போது அப்பாவுக்கு நடக்கிற நிகழ்வு, ஒரு மகன் ஜாதகத்துல இவர் வந்து வீடு வாங்கும்போது அப்பாவுக்கான பாதிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பாவத் பாவம் தான், எல்லாமே பாவத் பாவம் தான். பாவத் பாவம் எப்படி வேலை செய்யும் தான் நம்ம திரும்ப திரும்ப நிறைய ஜாத நிறைய வீடியோல சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம பார்த்த நிறைய ஜாதகத்துல ஆஹ் ஏதாவது ஒரு வகையில வந்து அந்த மகன் வந்து வீடு கட்டும் போது இல்ல ஒரு இடம் வாங்கும் போதோ அப்பாவுக்கு வந்து ஒரு பாதிப்பு கொடுக்குது. அது எப்படி ஜாதகத்துல கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கும் போது ஒரு அப்பா ஜாதகத்துல ஒரு ஒரு மகனோட ஜாதகம் எடுத்துக்குவோம். உதாரணத்துக்கு உதாரணம் வந்து பார்க்கலாம். ஒரு தந்தையோட ஜாதகம், ஒரு மகனோட ஜாதகம்னு வச்சுங்க. இது ஒரு மகனோட ஜாதகம். ஒரு ம ஒரு மகனோட ஜாதகம். உதாரணத்துக்கு ஒரு லக்னம் போட்டுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ஆஹ் என்ன லக்னமே போட்டுங்களேன், ஒரு மீன லக்னம் போட்டுக்கலாம்.
ஒரு மகனோட ஜாதகம், இதுல மீன லக்னம். இதுல வந்து இவர் வந்து வீடு வாங்குறாரு. இப்ப இந்த லக்ன இந்த லக்னம் இந்த ஜாதகர் அப்படின்னு இவர் வந்து மகன் ஜாதகம் இது. இந்த மகன் ஜாதகத்துல இவர் வீடு வாங்குறாரு அப்படின்னா வீடு வாங்குறாரு அப்படின்னா இவருக்கு நாலாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் வேலை செய்யும். நாலாம் பாவத்திலேருந்து ஏதோ ஒரு கிரகம், எந்த ஒரு கிரகம் வேணாலும் வச்சுங்க, ஒரு செவ்வாயே வச்சுங்களேன். செவ்வாய் செவ்வாய் வந்து இவங்களுக்கு நாலாம் பாவத்திலேருந்து புத்தியை நடத்துது. இல்ல நாலாம் பாவ அதிபதி புதனோ நடத்துறாரு. செவ்வாய் வந்து நாலாம் பாவத்திலேருந்து இயங்கிட்டு இருக்கு. அப்ப இவர் வந்து இடம் வாங்குறாரு. இப்ப இவர் இடம் வாங்கும்போது ஏன் வந்து தந்தைக்கு பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது, மகன் வீடு கட்டும்போது நிறைய நம்ம ஜாதகம், மகன் வீடு கட்டும் போதோ ஒரு இடம் வாங்கும் போதோ ஒரு பிளாட் வாங்கும் போதோ அவங்களுடைய தந்தையாருக்கு பாதிப்பு வருது. நம்ம சமீபத்தில் நிறைய ஜாதகம் அப்படி பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது அது அது எப்படி பாதிப்பு வருது, இவரு இடம் வாங்குறாரு ஏன் தந்தைக்கு பாதிப்பு வருது அப்படின்னும் போது, இந்த தந்தை அப்படின்னும் போது இந்த ஜாதகத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடம் இதுதான் ஒன்பதாம் இடம், இதுதான் தந்தை. ஓகேங்களா? இந்த தந்தையார் அப்படின்ற இடத்துக்கு தந்தையார் அப்படின்றது இந்த இடம் தானே ஒன்பது, ஒன்பதாம் இடம் தந்தையார். இந்த இடத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டா வேலை செய்யுது. அப்ப எட்டா வேலை செய்யும் போது இந்த ஜாதகம் தான் சொல்ல வரேன். அதாவது இந்த ஒன்பதாம் இவரு வந்து இடம் வாங்குறாரு, ஜாதகர் நல்லா சம்பாதிக்கிறாரு. அவரு வந்து இந்த காலகட்டத்துல இடம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ ஒரு பிளாட் வாங்குறதோ செய்யும் போது அது அப்பாவுக்கு பாதிப்பு உண்டு பண்ணுது. அது எப்படி பாதிப்பு உண்டு பண்ணுது அப்படின்னா, இந்த ஒன்பதாம் இடத்துக்கு அந்த கிரகம் வந்து எட்டாம் இடத்துக்கு ஆக்டிவே ஆக்டிவேஷன் ஆகுது. இந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து அது வந்து எட்டாம் இடமா வேலை செஞ்சது. ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடமா ஆகுறதுல தந்தைக்கு கண்டமா இருக்கு, அவருக்கு ரொம்ப ஹாஸ்பிட்டல் செலவா இருக்கு, இல்ல அவரு ச நினைச்ச போல ஒரு விஷயத்த செய்ய முடியல. அந்த கிரகமே ஒரு பாருங்க, ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் அதிபதி அவரு. ஒன்பதாம் இடத்துக்கு இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் அதிபதியே வேற ஆயிட்டாரு. அப்ப அவருக்கு அந்த நோயோட தாக்கமோ இல்ல ஒரு பிரச்சனையோட தாக்கமோ அதிகமா இருக்கு, இல்ல அவருக்கு கஷ்டம் வருது, கண்டம் வருது அப்படின்னு சொல்றான். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ஆறு, இது ஒன்பதாம் இடத்துக்கு எட்டு, ஒன்பதாம் இடத்துல இருந்து எண்ணும் போது அப்ப இந்த இடம் வந்து ஒரு பையன் வந்து சொத்து வாங்குறாரு அப்படின்னா அப்ப அப்பாவுக்கு அது கஷ்டமா இருக்கிற காலகட்டமா இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்படிதான் பையனுடைய ஜாதகத்துல அப்பாவுக்கு ஒரு இடம் வாங்க முடியாது, நான் வீடு கட்டினேன் அப்பதான் அப்பா வந்து ரொம்ப முடியாம போயிட்டாரு, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்ல அப்பா தவறிட்டாருன்னு சொல்றாங்கன்னா அது எப்படின்னா இப்படிதான் வேலை செய்யுது. அது பெரிய அளவுக்கு பாதிப்பை உண்டு பண்ணல அப்படின்னா அந்த செவ்வாய் ஒரு நல்ல ஆதிபத்தியமா இருக்கிறாரு. இந்த ஒன்பதாம் இடத்துக்கு அந்த அந்த நாலுல இருந்து அந்த அந்த மகனோட ஜாதகத்துல நாலுல இருந்து நடக்கிற கிரகம் வந்து நல்ல ஆதிபத்தியம், ஒன்பதுக்கு நல்ல ஆதிபத்தியமா இருந்தா பெருசா பாதிப்பு தரமாட்டார். ஓகேங்களா? அப்படியே நீங்க இதை பாத்தீங்க அப்படின்னா மகன் ஜாதகத்துல அவர் வீடு கட்டும் போதோ, இடம் வாங்கும் போதோ, பிளாட் வாங்கும் போதோ, வண்டி வாகனம் வாங்கும் போதோ ஏன் அப்பாவுக்கு பாதிப்புன்னும் போது அது அங்க இருக்கிற கிரகம் அந்த லக்கணத்துக்கும் பாதிப்பா, அவர் ஒன்பதாம் இடத்துக்கு பாதிப்பான கிரகமா இருந்து அவர் போய் அந்த ஒன்பதாம் இடத்துக்கு எட்டுல இருக்கிறதால பாதிப்பு அதிகமா கொடுக்குது அப்படின்னு சொல்றோம். இதே தான் நம்ம ஒரு தகப்பனார் ஜாதகத்துல மகன் வந்து அதே இது ம தகப்பனார் ஜாதகத்தையும் காட்டணும்ல, அப்ப காட்டினா தானே ஜோதிடம் அப்படின்றதே கரெக்டு. இப்ப இது வந்து ஒரு தகப்பனார் ஜாதகம்னு வச்சுங்க, இது வந்து ஒரு தந்தையார் ஜாதகம், இது வந்து ஒரு தந்தையார் ஜாதகம். இந்த தந்தையார் ஜாதகம் அதே மீன லக்கணம் வச்சுக்கோங்க. இதுல வந்து மகன் வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்டா, மகன் வீடு கட்டணுமா இடம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டா எந்த பாவம் வேலை செய்யணும்? முதல் மகன் மூத்த மகன் வீடு கட்டலாமான்னு கேட்டா மூத்த மகன் அப்படின்றது இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து ஐந்தாம் இடம். ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய மகனோ மகளோன்னு சொல்றோம். இப்ப ஐந்தாம் இடத்துக்கு நாலாம் இடம், இதுல இருந்து நாலாம் இடம் அப்படின்னும் போது அதை தான் மகனோ மகள் முதல் மூத்த மகன் வந்து இவங்க இடம் வாங்கணும் அப்படின்னா இது அதுல இருந்து நாலாம் இடம். ஓகேங்களா? அப்ப இந்த லக்னத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அப்பா ஜாதகம் இது, அந்த அப்பா ஜாதகத்துல இது எட்டாம் இடம். இப்ப எட்டாம் இடம் வேலை செய்யும் போது இந்த எட்டாம் இடம் வேலை செய்யும் போது ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகம் ஒருத்தருடைய ஜாதகத்துல எட்டாம் இடம் வேலை செய்யும் போது அவங்களுடைய மகன் மூத்த மகன் முதல் மகன் அப்படின்னும் போது வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், அது போல. அது ஆனா லக்கணத்துக்கு எட்டாம் இடமா வேலை செய்யறதால இவருக்கு வந்து அது பாதிப்பு கொடுக்கும். ஐந்தாம் இடத்துக்கு நாலு அப்படின்றது இவருடைய மகனுக்கு வீடு கட்டுற இடம், அது மகனுக்கு வீடு கட்டுற யோகம். ஆனா இது லக்கணத்துக்கு எட்டு அப்படின்றதால இவருக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கும். அதே விஷயம்தான் அவங்களுடைய மகன் ஜாதகத்துல அது ஒன்பதுக்கு எட்டா வேலை செய்யுது, அவருக்கு நாலா வேலை செய்யுது. அப்படிதான் இந்த ரெண்டு ஜாதகத்தையும் மகன் ஜாதகத்திலும் ஒரு ஜாதகத்தை கொடுத்து அப்பாவுக்கு எப்படி இருக்கு, தம்பிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்படி பாவத்து பாவம் எடுக்கணும். இப்ப நான் வந்து எங்களோட தம்பி வீடு கட்டலாமா அப்படின்னா அந்த சகோதர உறவு அப்படின்றது அதுல இருந்து மூணாம் பாவம் அப்படி நீங்க பாக்கணும். அப்ப இது எப்படி அப்பாவுக்கு பாதிப்பு வருதுன்னா, இப்ப மகன் வீடு கட்டும் போது எப்படி பாதிப்பு வருதுன்னா ஐந்தாம் இடத்துக்கு நாலாம் இடம் அப்படின்றது லக்கணத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்றதால தந்தையார் ஜாதகத்துல பாதிப்பு வருது. அதே மதன் மகன் ஜாதகத்துல எப்படி அது பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா லக்கணத்துக்கு நாலாம் இடம் அப்படின்றது ஒரு மகன் ஒரு ப பையனோட ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வர்றதால அவங்க வந்து தந்தைக்கு பாதிப்பு கொடுக்குது. அப்படிதான் ஒரு தந்தை ஒரு மகன் வந்து வீடு கட்டும் போது அப்பாவுக்கு வந்து ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ தாங்க முடியாத ஏதாவது ஒரு ஒரு அவருக்கு வெளியில சொல்ல முடியாத அளவு கஷ்டத்தை கொடுக்கறது அப்படின்றது அவர் வீடு கட்டும் போது அப்படின்னும் போது கிரக நிலை சரியில்லாத காலகட்டங்களை அவங்களுக்கு எட்டாம் இடமா வேலை செய்யுது. அந்த இடம் ஏன்னா ஆக்டிவேஷன் ஆகுது. அந்த நாலாம் இடம் மகன் ஜாதகத்துல நாலாம் இடம் ஆக்டிவேஷன் ஆகுது. இவரு ஜாதகத்துலயும் மகன் வீடு கட்டணும்னு இருக்கு அப்படின்னும் போது அது இவருக்கு எட்டாம் இடமாகவும் ஆஹ் இவருக்கு அந்த இவரோட ஜாதகத்துல எட்டாம் இடமாகவும் பையனோட ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடமாகவும் வேலை செய்யறதால அவங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணுது. இப்படி நீங்க பாவத்து பாவம் பாக்குறது அப்படின்றது துல்லியமான பலனை சொல்லலாம். எப்பயுமே நீங்க பாவத்து பாவம் பாக்குறது, ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த பாவத்திலிருந்து அவங்க கேள்வி கேட்கிற பாவத்துக்கு எந்த உறவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒரு பாவம் ஒரு ஜாதகத்துல இயங்குது அப்படின்னா மற்ற உறவுகளுக்கு மற்ற கேள்விக்கு அது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்து நம்ம பலன் சொல்றது சிறப்பான அமைப்பா இருக்கும். ஓகேங்களா? அப்படிதான் நம்ம ஒரு ஒரு ஜாதகத்திலையும் பாவத் பாவம் பார்த்து பலன் சொல்லும் போது துல்லியமான பலனை சொல்லலாம். அது யாருக்கு நல்லதை கொடுக்குது, எந்த உறவுக்கு பாதிப்பு கொடுக்குது, எந்த பாவத்தோட செயல்களுக்கு நல்லதை செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்படி நம்ம ஆஹ் ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணும்போது அந்த பாவத்திலிருந்து அது எங்க இருக்கு, அந்த பாவத்தை நீங்க லக்கணமா வச்சுக்கோங்க. எந்த கேள்வி கேட்கறாங்களோ அந்த கேள்விக்கான பாவத்தை அது லக்கணமா வச்சுட்டு அதுல இருந்து அதுல இணைந்த கிரகமோ அதை பார்க்கிற கிரகமோ அந்த வீட்டுக்கு எத்தனாம் அதிபதி அப்படின்றத பார்த்து பலன் சொன்னீங்கன்னா துல்லியமா பலன் சொல்லலாம். இது போல நிறைய பயனுள்ள வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல போட்டுட்டு வரோம், போட்டிருக்கோம். நிறைய வீடியோக்கள் இருக்கு, அதுவும் விதிகளோட இருக்கு, உதாரண ஜாதகங்களோட இருக்கு. பாருங்க, லைக் பண்ணுங்க, ஆஹ் நல்ல விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்ச விஷயங்களை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது உங்களுக்கும் ஒரு புது புது விஷயங்கள் கிடைக்கும். நாமளும் நிறைய வீடியோ போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் பட்சத்தில் உங்க நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்க. நம்ம வந்து ஜோதிடம் வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு அந்த ஜோதிடம் சம்பந்தமா ஏதாவது வகுப்பு படிக்கணும் அப்படின்னா உயர்நிலையிலேருந்து அடிப்படையிலேருந்து உயர்நிலை வரைக்கும் எடுத்துறோம், எல்லா முறையும் எடுக்கிறோம். உங்களுக்கு அந்த ஜோதிடம் படிக்கணும்னாலும் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பருக்கு தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதே போல ஆஹ் Jathgam பார்க்கணும்னாலும் நம்மளுடைய நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம், கால் பண்ணலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கிறேன். அது போல நீங்க ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா அதுல கமெண்ட்ல போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவை அதை நம்ம இதை அப்டேட் பண்ணலாம். ஓகேங்களா? நன்றிங்க.